இப்போது உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி தேர்தல் ஆணையம் வைத்த கோரிக்கைகளை அனைத்தையும் நிராகரித்து, அதாவது அவர்கள் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்ற விவரங்களை தர மறுத்ததற்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி விவரங்களை தர வேண்டும், நீக்கப்பட்டதற்கான காரணங்களை தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அதற்கு பதில் சொல்வதற்கு மாறாக உச்சநீதிமன்றத்திற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையை தவிர்த்துவிட்டு எதிர்க்கட்சிகளை குற்றமும் குறையும் கூறுகின்ற ஒரு பொறுப்பை தேர்தல் ஆணையர் ஏற்றிருப்பது இதுவரை வழக்கத்தில் இல்லாத ஒன்று. தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் சட்ட அங்கீகாரம் பெற்றது. அதற்கு அந்த அங்கீகாரமும் சுயாட்சி தன்மையும் கொடுத்ததற்கு காரணமே வெளியார் தலையீடு இருக்கக்கூடாது. இந்த நாட்டை பொறுத்தவரை தேர்தல் என்பது சுதந்திரமாக நடைபெற வேண்டும். மக்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு வாக்களிக்க வேண்டும். அந்த உரிமைகளை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். ஆனால் இவ்வளவு பெரிய நாட்டில் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற உரிமை என்பதை கையிலே வைத்திருக்கிற வாக்குச்சீட்டு சாதாரண குடிமகனிடமிருந்து பறிக்கப்படுகிறது. பல்வேறு காரணங்களை காட்டி, பொருந்தாத காரணங்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஆபத்து ஜனநாயகத்திற்கு வந்திருக்கின்றது. வாக்காளர் அடையாள அட்டை என்பது தேர்தல் ஆணையம் தந்தது, ஆனால் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆதார் அட்டை என்பது அரசாங்கம் பல்வேறு காரணங்களுக்கு பயன்படுத்துகிறது. வங்கிகளுக்கு, வருமான வரிக்கு என்று எங்கு போனாலும் அதுதான் கேட்கிறார், விமான நிலையத்தில் உட்பட. ஆனால் எல்லா இடங்களிலும் அதை அடையாள அட்டையாக ஏற்றுக்கொள்கிறவர்கள் வாக்காளராக சேர்ப்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று சொல்வதும், நீதிமன்றம் சொன்னதையும் ஏற்க முடியவில்லை. வீட்டுக்கு வீடு சரி செய்ததற்கு பின்னாலும் எப்படி 65 லட்சம் வாக்காளர்கள் கற்பனையில் செய்ய முடியாத ஒன்று நீக்கப்பட்டிருக்கின்றது. புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது மிக குறைவாக இருக்கின்றது. 18 வயதானவர்கள் ஏராளமான. இந்தியா என்கின்ற நாடு இளைஞர்கள் அதிகம் நிரம்பிய நாடு. அப்படிப்பட்ட இந்த நாட்டில் புதிய வாக்காளர்களுடைய சேர்ப்பு என்பது மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கும் இது பரவும். இந்த SIR என்பதன் மூலமாக மிகப்பெரிய ஆபத்து எதிர்க்கட்சிகளுக்கு இருக்கின்றது. தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் வந்தபொழுதே அதை தேர்ந்தெடுக்கிற குழுவில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி இருந்ததை எடுத்துவிட்டு பிரதமர் விரும்புகிற ஒருவர் வருவார் என்ற போதே எங்களுடைய ஐயங்களை எழுப்பினோம், எங்களுடைய கவலைகளை தெரிவித்தோம், கேள்விகளை எழுப்பினோம். ஆனால் அவர்கள் செய்ததனுடைய விளைவை இன்றைக்கு பார்க்க முடிகின்றது. ஆக எங்களை பொறுத்தவரை இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். தேர்தல் ஆணையர் பொறுப்புணர்ச்சியுடன் பதில் சொல்வதற்கு மாறாக எதிர்க்கட்சி தலைவரை குறை சொல்வது, அவரை விமர்சிப்பது என்பது அவருடைய பொறுப்புக்கு பொருந்தாத ஒன்று.
தேர்தல் ஆணையம் பல்வேறு குற்ற நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துகிறது. அதுல இருக்கிற தவறுகளை வந்து எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது தொடர்ந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சிகள் மீது தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டுகளை, எதிர்குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறது. இது எதை காட்டுகிறது?
அதைத்தான் சொல்லலாம், it's unbecoming, unwarranted, It doesn't suit to his position. அவருடைய பொறுப்பிற்கு பொறுப்புணர்ச்சியுடன் பதில் சொல்ல வேண்டும், பொறுமையுடன் பதில் சொல்ல வேண்டும். அரசியல் கட்சிகளை விமர்சிக்கிற வேலையெல்லாம் அவருக்கு இல்லை. இது எங்களுக்கு இருக்கிற கவலை, எங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் என்று சொன்னால் விளக்கம் தர வேண்டிய பொறுப்பு தான் அவருக்கு இருக்கிறது. காரணம், அரசியல் கட்சிகளுக்கு உத்தரவாதமும் பொதுமக்களுக்கு உரிமைகளை தர வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. ஒரு அரசியல்வாதியை போல அவர்கள் பேசுவது என்பது, நான் மீண்டும் சொல்கிறேன், ஜனநாயகத்திற்கு உகந்தது அல்ல.
பீகார்ல நடைமுறை.